வணக்கம். எங்கள் வீட்டுக்கு பேக் சைடில் 6 அடி ஸ்பேஸ் இருக்குது. அந்த ஸ்பேஸில் வாய்மூலையில் செப்டிக் டேங்க்காக 5க்கு 13 அடி அளவில் குழி எடுத்திருக்கோம். இதில் தான் நாம் செப்டிக் டேங்க் மார்க் பண்ண போகிறோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 10,000 லிட்டர். அதுக்கு இந்த குழி கரெக்டாக இருக்கும். இந்த செப்டிக் டேங்க் பில்டிங்க்கு ஆஃப்செட் எடுத்து தான் மார்க் பண்ணணும். அப்போ தான் வந்து பில்டிங்கும் டேங்கும் பேரலாக இருக்கும். மார்க் பண்ண பிறகு டேங்க் சைஸ் பார்த்தீங்கன்னா 3.5க்கு 12.25 அடி. ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பேஸ்மெண்ட்லேருந்து 1.5 அடி டவுனில் தான் இருக்கும். அப்போது டேங்க் ஹைட்டு நமக்கு 9 அடி கிடைக்கும். டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 10,900 லிட்டர். இங்கே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, காலம் ஃபுட்டிங் டேங்க் சைடு ப்ரொஜெக்ட் ஆகிருக்கு. டேங்க் வரது தெரிஞ்சால் எக்ஸென்ட்ரிக் ஃபுட்டிங் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கலாம். ஸோ கவனிக்க மாந்துட்டாங்க போல். நாம் இந்த ஸ்டேஜ்லேருந்து டேக் ஓவர் பண்ணி எடுத்துகிட்டு வர்றோம். அதனால் அந்த ஃபுட்டிங்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் பிரிக் ஒர்க்கை அந்த இடத்துல மட்டும் கட் பண்ணி காமிக்க போகிறோம். ஒருவேளை ஃபுட்டிங் டேங்க்குள்ளே எக்ஸ்போஸ் பண்ணி ஃபுட்டிங் மேலே பிரிக் ஒர்க் பண்ணுனா சஃபர் ஆக போகிறது நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா ஃபுட்டிங் செப்டிக் டேங்க் வாட்டரில் இருக்கிறதால பொரிய ஆரம்பிச்சிடும். இன்னொன்று செட்டில்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதனால் பில்டிங்கில் செட்டில்மெண்ட் கிராக் இந்த மாதிரி வரும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த டேங்கை 3 சேம்பராக பிரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 2 சேம்பர் ஸ்லட்ஜ் டேங்கு, மூணாவது டேங்கு வெறும் வாட்டர் மட்டும் வர மாதிரி. ஃபர்தராக சோக் பைட் போட்டு கிரவுண்ட்குள்ளே விட்டுருவோம். இதனால் நாம் septic tank 20 வருஷத்துக்கு க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது உங்களுக்கு தெரியும். பூச்சி வேலைக்காக குறுக்கு சோறு ஓட்டமாக இருக்கும். அடுத்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இங்கே நாங்கள் Thanjavur EB colony consulting சைட்டில் ஒர்க்கை எஃபெக்டிவாக எடுத்து போயிட்டுருக்கோம். கன்சல்டேஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் சர்வீசஸ்க்கு டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.